தாமரைக்கு தான், annamalai தான்.
ரொம்ப நன்றி.
சொல்லப்போனா இந்த தொகுதியில annamalaiய பாராளுமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்பிச்சு தமிழ்நாட்டோட ஒரு முக்கிய முகமா பார்க்கிற அந்த ஓட்டு அளிக்கிற பெருமையும் ஒரு மகிமையும் எனக்கு இருக்குங்கிறதுல எனக்கு பெருமை.
ரொம்ப சந்தோஷம்.
எந்த ஒரு வேட்பாளரும் இல்லாம annamalaiயை தேர்ந்தெடுத்து நான் அனுப்புறேங்கிறதுல ரொம்ப பெருமை.
ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டு விஷயம் சொல்றேன், ரெண்டு விஷயம் இல்ல பல விஷயம் சொல்லலாம். உணர்ச்சி அரசியல்னு மக்களை மழுங்கடிக்கிற விதமா மொழி, இனம், மதம் அப்படின்னு பேசி மக்களை பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்தி ஆட்சியில அமர்ந்த ஒரு அரசியல் கலாச்சாரத்தை முற்றிலுமாக எதிர்த்து வளர்ச்சிக்கான அரசியலை முன்னெடுக்கிற ஒரு தரமான தலைவன், அதுவும் இளம் தலைவன். அவர் என் மண் என் மக்கள்ங்கிற பாத யாத்திரை நடத்தினப்போ ஒவ்வொரு ஊர்லயும் பேசினது தொகுத்து பாடமா எடுக்கலாம்.
கண்டிப்பாண்ணா.
அவர் பத்திரிகை பேட்டி அளிக்கும் போது அந்த பேட்டி ஒவ்வொன்றுமே அந்த ஜேர்னலிஸ்டுக்கு அவர் எடுக்கிற பாடம்.
கண்டிப்பாண்ணா.
தரவுகள் அடிப்படையில மக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி ஏற்கிற மாதிரி பேசுற வளர்ச்சி அரசியலை பாலிடிக்ஸ் முன்னெடுக்கிற ஒரே தலைவர் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல annamalai தவிர வேற யாரும் கிடையாதுன்னு ரொம்ப உறுதியா என்னோட 60 வயசு வாழ்க்கை அனுபவத்துல நான் சொல்லுவேன்.
சரிங்கண்ணா.
மேலும் ஒரு முக்கியமான விஷயம், இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் எடுத்துங்க, பொருளாதாரத்தை எடுத்துங்க, ஆன்மீகத்தை எடுத்துங்க, மாணவர்களோட எதிர்காலத்தை எடுத்துங்க, வளர்ச்சி அரசியலை எடுத்துங்க, இது எல்லாத்துலேயும் ஆழமான நியாயமான நேர்மையான கருத்து இருக்கிற ஒரே தலைவனா நான் annamalai பார்க்கிறேன்.
கண்டிப்பா. annamalai அண்ணன் தான்.
அந்த annamalai எனக்கு மகன் மாதிரி.
சந்தோஷம்.
என் மகன் தகுதியான எனது இன்னொரு மகன் வெற்றியடைந்து பாராளுமன்ற உறுப்பினராகி மத்திய சபையில் கேபினட் அந்தஸ்து மந்திரியாகி
கண்டிப்பா.
2 வருடங்கள் முன்னேற்றத்திற்கான சாதனையை தமிழகத்துக்கு புரிந்து தமிழகத்திற்கு 26இல் முதல்வராகவும் ஆக வேண்டும் என்ற எனது விழைவை தமிழ் மக்கள் விழைவாக இங்கு பதிவு செய்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
கண்டிப்பா வரணும். ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நன்றிண்ணா.
உங்களது தொண்டு மிக நன்மையான தொண்டு இந்த நாட்டிற்கு, தேசத்திற்கு, மாநிலத்திற்கு தொடரட்டும்.
ரொம்ப நன்றிண்ணா.
I vote for annamalai, I vote for BJP, I vote for development politics.
Thank you.